Hey guys, Assalamu alaikum. Welcome to SL Lady Boss Kitchen. இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது நிறைய பேர்ட மோஸ்ட் ஃபேவரட்டான அவுருது ஸ்நாக் kokis. இதே மாதிரி நல்ல மொறு மொறுண்டு கிறிஸ்பியாக எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நார்மலாக நாங்கள் kokis வந்து ஷாப்பால் எடுத்து சர்வ் பண்ணுவோம். ஆனால் ஒழுங்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் ஃபாலோ பண்ணி இதை செஞ்சோம்னு சொன்னால் ஜஸ்ட் 1 கப் அரிசி மாவில் கிட்டத்தட்ட 30-35 kokis செஞ்செடுக்கலும். ஸோ அதுக்கு ஒரு பவுலில் ஒரு முட்டையை உடச்சி எடுத்துக்கொள்ளணும். இதுக்கு 1 கப் தேங்காய் பால் தேவை. ஸோ அட் ஒன்ஸ் எல்லாத்தையும் சேர்க்கப்படாது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கப் தேங்காய் பாலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளணும். அண்ட் இப்போ இது கூட 1 டீஸ்பூன் சுகர் ஆட் பண்ணணும். கூடவே ஹாஃப் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கொள்ளணும். சுகர் ஆட் பண்ணுறதால kokis நல்லா கிறிஸ்பியாக வரும். அண்ட் இப்போ இது கூட எங்களுக்கு 1 கப் அரிசி மாவு தேவை. ஸோ இதையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். இதுக்கு ஃப்ரெஷ்ஷாக அரைச்செடுத்துக்கிற அரிசி மாவு யூஸ் பண்ணேலும், ஆனால் நான் இன்றைக்கு எடுத்துக்கிறது நார்மலாக இடியாப்பத்துக்கு யூஸ் பண்ணுற பேக்கெட் அரிசி மாவு. இப்போ பேலன்ஸ் சீக்கிர அரிசி மாவு ஹாஃப் கப்பையும் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட 1 ஸ்பூன் கோதுமாவும் சேர்த்துக்கொள்கிறேன். அதே மாதிரி பேலன்ஸ் சீக்கிர தேங்காய் பால் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளணும். இந்த பேட்டரை இன்னும் நல்லா ஸ்மூத்தாக எடுக்கிறதுக்கு இதை பிளெண்டர் ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கொள்ளணும். இதோட கன்சிஸ்டன்சியை பொறுத்தவரையில் மிச்சம் திக்காகவும் இருக்கப்படாது. அப்படி இருந்தால் kokis நல்லா கனமாக வரும். அதே மாதிரி தண்ணி மாதிரி இருந்தாலும் kokis அச்சில் ஒட்டிப்படாது. ஸோ திக்கும் இல்லை தின்னும் இல்லாத மாதிரி ஒரு மீடியம் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அண்ட் இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். மெயினாக இந்த பேட்டரில் கட்டிகள் எதுவும் இல்லாமல் இருக்கணும். ஸோ அப்படி இருந்தால் வடிச்செடுத்துக்கோங்க. இப்போ கொக்கிஸை ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆகிக்குது. ஃப்ளேமை மீடியம் ஹீட்டில் வச்சுக்கொள்ளணும். kokis வச்சா 10 to 15 seconds ஆயிலில் நல்லா சூடாக்கணும். இப்போ அதை அப்படியே எடுத்து இந்த பேட்டரில் டிப் பண்ணி அகெயின் அதை அப்படியே ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணணும். உடனே kokis அச்சை தூக்கப்படாது. kokis அச்சிலிருந்து kokis விலகிற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் ஹோல்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். அவசரப்பட்டு தூக்கினோம்னு சொன்னால் சைடால் அந்த ஷேப் வராமல் விரிஞ்சு வரும்.
ஸோ இந்த மாதிரி kokis அச்சிலேருந்து ரிமூவ் ஆவின போகிறோம். அதை ரெண்டு சைடும் ஃப்ளிப் பண்ணி கோல்டன் எல்லோ வரும் வரைக்கும் ஃப்ரை பண்ணிவிட்டு ஆயிலேருந்து ரிமூவ் பண்ணிடுங்க. இதே மாதிரி ஒவ்வொரு முறையும் kokis செய்ய முன்னுக்கு ஆயிலில் 10 to 15 seconds heat பண்ணணும். அண்ட் then அந்த அச்சை பேட்டரில் டிப் பண்ணிவிட்டு அகெயின் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இந்த kokis அச்சை எப்படி ஒழுங்காக பதப்படுத்தி எடுக்கிறதுன்றதையும் நான் ஒரு வீடியோ போட்டிக்கிறேன். மறக்காமல் அதை செக் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கும் ஒட்டாமல் கொக்கிஸை பர்ஃபெக்டாக செஞ்செடுக்கலும். அவ்வளோதான். 1 கப் அரிசி மாவில் கிட்டத்தட்ட 30-35 kokis நான் செஞ்சு எடுத்துக்கிறேன். ஸோ இந்த Recipe உங்களுக்கு பிடிச்சிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தேன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறவங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நான் ஃப்யூச்சரில் அப்லோட் பண்ணுவேன். அதை எதையும் நீ மிஸ் பண்ணாமல் பார்க்கலும். இதே மாதிரி இன்னும் ஒரு Recipe யில் உங்களைய சந்திக்கிறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய் அண்ட் அஸ்ஸலாமு அலைக்கும்.